சிவப்பு பூசணிக்காய், பரங்கிக்காய், அரசாணிக்காய் இப்படின்னெல்லாம் கூட சொல்லுவாங்க. இது வந்து நான் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதனுடைய தோல் வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த தண்ணி வந்து நல்லா கொதித்த உடனேவே நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பரங்கிக்காய் வந்து அதில் சேர்த்திக்கலாம். இது வந்து நல்லா வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும், சீக்கிரமாக வெந்துடும். வெந்த உடனேவே நல்லா கரண்டியால் வந்து மசிச்சு விட்டுக்கோங்க. அந்த காயே தெரியாத அளவுக்கு மசிச்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறமாக இப்போ நான் எடுத்துருக்கக்கூடிய இந்த அரசாணிக்காவுக்கு வந்து இது நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு காய்ச்சிய பால், நல்லா கெட்டி பாலுங்க, திக்காக இருக்கக்கூடிய பால் வந்து இதில் சேர்த்திருக்கேன். இந்த பால் வந்து இந்த பரங்கிக்காயில் சேர்த்தன உடனேவே இதுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கலாம். அதுவும் சேர்ந்து இதில் நல்லா கலந்து விட்டு இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமாக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்திக்கலாம். இப்போ இந்த ஒரு டம்ளர் பால் வந்து இந்த பரங்கிக்காய்க்கு எனக்கு கரெக்டாக இருந்தது. நல்லா கொதித்து சர்க்கரையெல்லாம் போட்டு ஏலக்காய் தூள் போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நெய்யில் வறுத்த முந்திரி அது கூடவே திராட்சையும் இதில் வந்து சேர்த்திட்டோம் அப்படின்னா பரங்கிக்காய் பாயசம் நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க பரங்கிக்காய் அப்படிங்கக்கூடிய இந்த சிகப்பு பூசணிக்காய் அரசாணிக்காய் ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு ஹெல்த்துக்கு நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நீங்கள் காய்கறியெல்லாம் துருவுவீங்க இல்லைங்களா, அதில் வந்து துருவிட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். நான் வந்து சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். அதே மாதிரி நீங்கள் தேங்காய் பால் தேவை அப்படின்னா பாலுக்கு பதிலாக தேங்காய் பால் சேர்த்திக்கலாம். நாட்டு சக்கரை வேணாலும் சேர்த்திக்கலாம். நம்மளுடைய விருப்பம் தான், எந்த மாதிரி வேணாலும் ட்ரை பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி செய்கிறப்பவே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா க்ரீமியோட டேஸ்ட்டாக இருந்தது. அடுத்ததாக கடலைப்பருப்பு சுண்டல், கொஞ்சமாக கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அது வந்து வெறும் வானிலையில் எண்ணெயெல்லாம் எதுவும் ஊற்றாமல் நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறமாக அது வந்து நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து குக்கரில் வச்சு விசில் போட்டு ஒரு 4-5 விசில் வேக விட்டு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேங்க. இந்த கடலைப்பருப்பு இப்போ வெந்து எடுத்தாச்சு. வாணலியில் வந்து கொஞ்சமாக கடுகு தாளிச்சிட்டு பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் கீரி சேர்த்திருக்கேன். அது கூடவே பொடியாக கட் பண்ண இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமாக நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய கடலைப்பருப்பு அது கூட சேர்த்தி அப்படியே வணக்கி விட்டுக்கலாம். இது தண்ணியெல்லாம் நல்லா வற்றின உடனே கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமாக தேங்காய் துருவல் கொஞ்சமாக சேர்த்து எலுமிச்சம்பழம், சின்ன மூடி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுருக்கேன். கொத்தமல்லி தலைகள் மேலால் தூவியாச்சு. கடலைப்பருப்பு சுண்டல் நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. நவராத்திரியில் இந்த மாதிரி நீங்கள் பரங்கிக்காய் பாயசம், கடலைப்பருப்பு சுண்டல், எல்லாருமே கடலைப்பருப்பு சுண்டல் செய்வீங்க. பரங்கிக்காய் பாயசம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.